நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மும்பையை சேர்ந்த சகுந்தலா கோட்டியன். கடந்த காலத்தில் வாழ்க்கையில் பல விஷயங்களை பற்றி நிறைய பயமும் பதற்றமும் இருந்தது. அவற்றில் ஒன்று இன்னும் திருமணமாகாத என் இரண்டு மகன்களை பற்றியது. இப்போது நான் அவர்களை பற்றியோ அல்லது உடல் நலம் சீராக இல்லாத என் எண்பது வயது கணவரை பற்றியோ கவலைப்படுவதில்லை. ஆனாலும் எந்த தீவிரமான பிரார்த்தனையும் எழவில்லை. முழுமையான சரணாகதி மற்றும் என்ன நடந்தாலும் நடக்காவிட்டாலும் ஸ்ரீ பரம்ஜோதி நம் அனைவரையும் கவனித்துக் கொள்ள இங்கே இருக்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கை உள்ளது. கடந்த காலத்தை மாற்ற எந்த முயற்சியும் இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்கக்கூடும் என்பதற்கு மனம் என்னை அழைத்துச் செல்வதில்லை. நான் முழுமையாக நிகழ்காலத்தில் இருக்கிறேன், அதை அனுபவிக்கிறேன். யாருடைய வாழ்க்கையுடனும் எதனுடனும் ஒப்பிட முடியாது. கோபம், வெறுப்பு அல்லது குற்ற உணர்வு உள்ளே இல்லை. பொறாமை, எரிச்சல் அல்லது வேறு ஏதேனும் உணர்ச்சிகள் அரிதான சந்தர்ப்பங்களில் என்னை சந்தித்தாலும் உடனடி விழிப்புணர்வு ஏற்படுகிறது. சிறிது நேரத்திலேயே நான் இந்த நாட்களில் அனுபவித்து வரும் அழகான அமைதி நிலைக்கு திரும்புகிறேன். மற்றவர்கள் மீது இரக்கமும் உணர்திறன் உணர்வும் மிகவும் அதிகரித்துள்ளது. மன்னிப்பு மிக விரைவாக நிகழ்கிறது. என்னை சுற்றியுள்ள மக்களுடன் எனக்கு அதிக தொடர்பு உணர்வு இருப்பதால் மன்னிப்பதும் எந்த தயக்கமும் இல்லாமல் முழு மனதுடன் மன்னிப்பு கேட்பது எனக்கு எளிதாகிறது. நான் தாவரங்கள், மரங்கள், பறவைகள் மற்றும் விலங்குகளுடன் மிகவும் நெருக்கமாக உணர்கிறேன். மேலும் அவற்றிற்கு தினமும் உணவளிக்கிறேன். கடந்த காலத்திலும் நான் அவற்றுடன் இணைந்திருப்பதாக உணர்ந்தேன். இருப்பினும் இணைப்பின் தரம் பெரிதும் மேம்பட்டுள்ளது. சமீபத்தில் ஸ்ரீ பரம்ஜோதி என்னை ஒரு உச்ச நிலைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு நான் நம்ப முடியாத ஆனந்த நிலையை அனுபவித்தேன். நான் இல்லை, அங்கு இருந்தது தூய்மையான மற்றும் முழுமையான பேரின்பம் மட்டுமே. பின்னர் நான் ஆழ்ந்த நன்றி உணர்வின் நிலைக்கு சென்றேன். உள்ளே மோதல் இல்லை. எழுபத்தி ஐந்து வயதிலும் என் ஆற்றல் நிலைகள் மிக அதிகமாகவே உள்ளன. கோடி கோடி பிரணாமங்கள் மற்றும் நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக உங்களுடன் பயணிக்க அனுமதித்ததற்காகவும் அதை எண்ணி பார்க்க முடிந்ததற்காகவும்.